வணக்கம். ரஷ்யா, இந்தியா, சீனா ஆகிய நாடுகள் சேர்ந்து RIC என்று அழைக்கப்படும் ஒரு குழு அல்லது கூட்டணி உலகில் இருந்தது. 1990களில் ஒரு சிறிய வடிவத்தில் அந்த கூட்டணி உருவாகத் தொடங்கியது. அப்போது மேற்குலகத்திற்கு ஒரு மாற்றாக பொருளாதார ஒத்துழைப்பை லட்சியமாக வைத்து அந்த கூட்டணி உருவானது. 1998இல் ரஷ்யாவின் வெளியுறவு அமைச்சரால் அந்த யோசனை முதன் முதலில் முன்வைக்கப்பட்டது. அந்த நேரத்தில் ரஷ்யாவால் தனியாக நிற்க முடியாத சூழல் இருந்து வந்தது. அதனால் இந்தியா, ரஷ்யா, சீனா கூட்டணி ஒரு முக்கியமான உத்தரவாதமாக இருந்தது. அந்த கூட்டணி ஸ்ட்ராட்டஜிக் ட்ரையாங்கிள் கோஆபரேஷன் என்று அழைக்கப்பட்டது. 2022இல் முதல் முறையாக RIC கூட்டணியின் அதிகாரப்பூர்வ கூட்டம் நடந்தது. ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுசபை கூட்டம் நடந்த நேரத்தில் இந்த கூட்டமும் நடந்தது. 2006இல் ஒரு ரெகுலர் பேச்சுவார்த்தையும் தொடங்கியது. 2006இல் அடல் பிஹாரி வாஜ்பாய் பதவி விலகிய பிறகு மன்மோகன் சிங் அரசு வந்தது. அந்த கூட்டணியின் முக்கிய நோக்கங்கள் பிராந்திய பாதுகாப்பு, பயங்கரவாதத்தை எதிர்த்தல், ஆற்றல் ஒத்துழைப்பு, குளோபல் கவர்னன்ஸ் போன்றவையாகும். ஆனால் பின்னர் அந்த கூட்டணி பெயரளவில் மட்டுமான ஒரு குழுவாக மாறியது. அதற்கு காரணம் பிரிக்ஸ் என்ற கூட்டமைப்பின் உருவாக்கம்தான். ஒருவேளை RICA பிரிக்ஸிற்கு தொடக்கம் குறித்ததென்றும் பார்க்கலாம். RICயின் கலந்துரையாடல்களுக்கு பிறகுதான் பிரிக்ஸ் உருவானது. பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகள் சேர்ந்து பிரிக்ஸ் குழுவை உருவாக்கின. RIC என்பது பிரிக்ஸ் என்ற வடிவத்தில் இன்னும் வலுவாக மாறியது. பிரிக்ஸ் கூட்டமைப்பிற்குள்ளும் RIC உள்ளது. அதாவது B தவிர RIC, பின்னர் S, அதாவது பிரிக்ஸ் குழுவுக்குள் நிச்சயம் RICயும் உள்ளது. RIC பின்னர் அதன் பேச்சுவார்த்தைகள் கூட்டங்களையும் தொடர்ந்து நடத்தியது. ஆனால் பிரிக்ஸ் தான் அதிக முக்கியத்துவம் பெற்றிருந்தது. இந்நிலையில் இப்போது சில நாட்களாக RIC கூட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையுடன் ரஷ்யா முன்னோக்கி வருகிறது. ரஷ்யாவின் வெளியுறவுத்துறை அமைச்சகம்தான் RIC குழுவை வலுப்படுத்த வேண்டும் என்றும் RIC மீண்டும் அதிக சக்தியுடன் முன்னேற வேண்டும் என்றும் கூறுகிறது. ரஷ்யாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோ தான் இந்த கோரிக்கையுடன் முன்வந்துள்ளார். RIC வழியாக ரஷ்யா நோக்குவது இந்தியா, சீனா, ரஷ்யா கூட்டணி உருவாக்குவதாகும். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே இடைவெளியை ஏற்படுத்த மேற்கத்திய நாடுகள் முயற்சி செய்கின்றன. அதை மீறியாக வேண்டும் என்பது ரஷ்யாவின் வாதமாகும். அதில் உள்ள பிரச்சனை என்னவென்றால், இந்தியா மேற்கு நாடுகளை எதிரிகளாக்கி இந்த கட்டத்தில் ஒரு கூட்டணி உருவாக்குவது நல்லதாக இருக்காது. ஏனென்றால் இன்று மேற்கு நாடுகளுக்கும் நமக்கும் நல்ல உறவு உள்ளது. ரஷ்யாவுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் மிக மோசமான உறவு நிலவுகிறது. சீனாவுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் மிக மோசமான உறவுதான் நிலவுகிறது. இதில் இந்தியாவுடன் மட்டுமே ஐரோப்பிய நாடுகள் நல்ல விதமான உறவை பேணுகின்றன. அதற்கு காரணம் நாம் ஒரு ஜனநாயக நாடு, ரஷ்யா மற்றும் சீனாவை போல் இல்லை என்பதுதான்.
மற்றொரு விஷயம், இந்தியா ஒரு உயர்ந்து வரும் சக்தியாகும். இந்தியாவையும் எதிரியாக்கினால் மேற்கு நாடுகள் முழுவதுமாக உலகில் தனிமைப்பட்டுவிடும் என்பது அவர்களுக்கு தெரியும். அதனால் இந்தியா எதிர்காலத்தில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கப் போகும் ஒரு சக்தியாகும். மேற்கு நாடுகளின் அந்த கூட்டணி அப்படியேதான் நிலைக்கும். ட்ரம்பின் கொள்கைகள் அதில் சில காயங்களை ஏற்படுத்தி இருந்தாலும் அந்த கூட்டணி கூட்டமைப்பு அப்படியே நிலைக்கும். காரணம், அமெரிக்கா இல்லாமல் ஐரோப்பாவால் நிலைக்க முடியாது. அல்லாத பட்சத்தில் அவர்கள் ரஷ்யாவை சார்ந்திருக்க வேண்டும். ரஷ்யா ஒருபோதும் அவர்களுடன் ஒத்துழைக்கப் போவதில்லை. அது ஒரு தொலைதூர சாத்தியம் மட்டுமாகவே காணப்படும். மறுபக்கம் வடகொரியா, சீனா, ரஷ்யா கூட்டணி இப்போதே உள்ள ஒரு கூட்டணியாகும். இந்தியா எந்த ஒரு கூட்டணியிலும் சேர்வதற்கு பதிலாக எல்லா கூட்டணிகளுடனும் ஒத்துழைக்க முயற்சி செய்கிறது. முன்பு நாம் அணிசேரா கொள்கையை கொண்டிருந்தோம். அதாவது அணிசேரா கொள்கையின் மூலம் எந்த அணியிலும் சேராமல் இருந்தோம் என்றால், இன்று அதே கொள்கையின் மேம்பட்ட ஒரு பதிப்போ அல்லது மேம்பட்ட வடிவமோ என்று சொல்லும் விதத்தில் எல்லா கூட்டணிகளுடனும் ஒத்துழைக்கிறோம் என்ற நிலைப்பாட்டை கொண்டுள்ளது இந்தியா. இந்தியாவின் தனித்துவம் என்னவென்றால் எந்த நாடுகளுக்கும் நம்முடன் ஒத்துழைக்க முடியும். இந்நிலையில் இந்தியா RIC கூட்டணியை மீண்டும் வலுப்படுத்த முயற்சிக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். 2017 டோக்லாம் சம்பவத்திற்கு பிறகுதான் RIC குழுவில் இந்தியாவின் ஆர்வம் குறைந்தது. 2020 கால்வான் சம்பவத்திற்கு பிறகு இந்தியா RIC குழுவை கிட்டத்தட்ட கைவிட்டு விட்டது என்றே சொல்லலாம். RIC குழுவிற்கு ஒரு புத்துயிர் கொடுக்கத்தான் ரஷ்யா இப்போது விரும்புகிறது. ரஷ்யாவிற்கு இந்தியாவும் சீனாவும் ஒன்றிணைந்த ஒரு கூட்டணி தேவையாகும். ஆனால் தற்போதைய சூழலில் அப்படி ஒரு கூட்டணிக்கு செல்வது இந்தியாவுக்கு நல்லதாக இருக்காது. இந்தியா அதற்கு செல்வதாக இருந்தாலும் மிக மெதுவான முறையில் மட்டுமே சாத்தியமாகும். பாதுகாப்பு ஒத்துழைப்பின் சாத்தியம் மிகவும் குறைவாகும். சீனா இந்தியாவை ஒரு பெரிய எதிரியாகவே பார்க்கிறது. சீனாவால் இந்தியாவுடன் ஒத்துழைப்பது எளிதல்ல. பாகிஸ்தானை முன்னால் நிறுத்தி இந்தியாவை பலவீனப்படுத்த சீனாதான் பெரும் முயற்சிகளை மேற்கொள்கிறது. ஒரு கூட்டணியை உருவாக்க அதில் உள்ள உறுப்பினர்களுக்கிடையே ஒரு பொது புரிதல் தேவையாகும். இந்தியா ரஷ்யா, ரஷ்யா சீனா இடையே அந்த புரிதல் உள்ளது. ஆனால் இந்தியா சீனா இடையே அந்த புரிதல் இல்லை, அந்த நம்பிக்கை இல்லை. இந்தியாவின் எதிரிகளுக்கு தான் சீனா அதிகமாக ஆதரவு தருகிறதே தவிர இந்தியா முன்னேற வேண்டும் என்று ஒருபோதும் நினைப்பதில்லை. சீனா தரும் ஆயுதங்களை பயன்படுத்தி தான் பாகிஸ்தான் இந்தியாவை எதிர்க்கிறது. ரஷ்யா சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் ஆயுதங்கள் விற்கிறது. சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் அதில் எந்த புகாரும் இல்லை. சீனா பாகிஸ்தானுக்கு ஆயுதங்கள் கொடுத்தாலும் கொடுக்கட்டும், ஆனால் அது இந்தியா சீனா ரஷ்யா உறவுக்கு பிரச்சனையாக வேண்டும் என்பது இல்லை என்று ரஷ்யா கருதுகிறது. இந்தியா இந்த விஷயத்தில் இதுவரை எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் வெளியிடவில்லை. இந்தியா மிகவும் யோசித்து மட்டுமே RIC குழுவுடன் ஒத்துழைக்க சாத்தியம் காணப்படுகிறது. சீனாவுடனான உலக நாடுகளின் எதிர்ப்பும் பகையும் தான் இந்தியாவின் வளர்ச்சிக்கான எரிபொருளாகும். இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கான எரிபொருள். சீனாவுடன் அதிகம் ஒத்துழைத்தால் நமது வாய்ப்புகள் இழக்கப்படும். எனவே இந்தியா அந்த கூட்டணிக்கு எந்த அளவு ஒத்துழைப்பு நல்கும் என்பது தெரியவில்லை. ஜெய்ஹிந்த்.